இந்துக்களின் ஒற்றுமையால் ஒரே இரவில் மாறிய உத்தரவு. அரண்ட அறநிலையத்துறை இப்போ தெரிகிறதா பவர்? தமிழகத்தில் இந்து கோவில்கள் அனைத்தும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பக்தர்கள் கோவிலில் செலுத்தும் உண்டியல் காணிக்கைகள் மொத்தமும் தமிழக அரசு எடுத்துக்கொள்ளும். மேலும் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அனைவரும் அர்ச்சகரின் தட்டில் காணிக்கை செலுத்துவது வாடிக்கையாக உள்ளது. அர்ச்சகர் தட்டில் விழும் காணிக்கை அந்த அர்ச்சகருக்கு மக்களால் அளிக்கப்படும் நன்கொடை போன்றது. இந்த நிலையில் மதுரை நேதாஜி சாலையில் தண்டாயுதபாணி முருகன் கோவில் செயல் அதிகாரி அங்கையர்கண்ணி அங்கு பணியாற்றுபவர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதாவது அர்ச்சகர்களின் தட்டில் பக்தர்கள் போடும் காணிக்கையை கோவில் உண்டியலில் செலுத்த உத்தரவிடப்பட்டது. அவ்வாறு போடவில்லை என்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றறிக்கையாக வெளியிட்டுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கோவில் பணியாளர்கள் அர்ச்சகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இதற்கு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் எதிர்ப்புகளும் கிளம்பியது. இந்து அமைப்புகள் போராடவும் முடிவு செய்தனர். தற்போதுதான் திருப்பரங்குன்றம் கோவில் பிரச்சனையில் பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் கூடி தமிழக அரசுக்கு தங்களின் எதிர்ப்புகளை பதிவு செய்தார்கள். இந்த சம்பவத்தில் இருந்தே மீள முடியாமல் தமிழக அரசு தவித்து வருகிறது. மேலும் நீதிமன்றமும் மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு பல கேள்விகளை முன்வைத்து கண்டனத்தை தெரிவித்தது. இதனிடையே அடுத்த பிரச்சனை பூதாகரமாய் கிளம்பியிருக்கிறது. அடுத்த போராட்டம் நடைபெறுவதற்குள் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள் என மேலிடத்திலிருந்து ஆணையிடப்பட்டது. மதுரை மாவட்டம் நேதாஜி ரோட்டில் உள்ள அருள்மிகு பால தண்டாயுதபாணி கோயிலில் தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கோவிலின் செயல் அலுவலர் அங்கையர்கண்ணி போட்ட உத்தரவை நீக்கியிருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. இதுகுறித்து கோவில் செயல் அதிகாரி அங்கையர்கண்ணி விளக்கம் அளிக்கும் போது, கோவிலில் பணியாற்றக்கூடிய அர்ச்சகர் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களும் அரசு ஊதியம் பெற்று வருகின்றனர். இதனால் அர்ச்சனை தட்டில் பெறப்படும் பணத்தினை உண்டியலில் செலுத்த வேண்டும் என்பது விதி. அதன்படிதான் தற்பொழுது சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மதுரை மாநகர் நேதாஜி சாலை அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் சட்டப்பிரிவு 46(3) கீழ் 60 வகைப்படுத்தப்பட்ட திருக்கோவிலாகும். மேற்படி திருக்கோவிலில் பணிபுரியும் அர்ச்சகர்களுக்கு காலமுறை ஊதியத்தில் சம்பளம் நிர்ணயம் வழங்கப்படுவதால் ஆரம்ப காலத்திலிருந்து பக்தர்கள் அளிக்கும் தட்டு காணிக்கைகள் திருக்கோவில் கணக்கில் வரவு வைக்கப்படும் வழக்கம் நடைமுறையில் இருந்து வருகிறது என்றார். இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்ததை தொடர்ந்து மதுரை மண்டல இந்து அறநிலையத்துறை இணை ஆணையம் திருக்கோவில் செயல் அலுவலரால் தட்டுக்காணிக்கை தொடர்பாக 7/2/2025 அன்று பிறப்பித்த உத்தரவு மேற்படி திருக்கோவில் செயல் அலுவலரால் திரும்ப பெறப்பட்டுள்ளது. மேற்படி உத்தரவினை திருக்கோவில் தக்காரிடம் கலந்தாலோசிக்காமல் தன்னிச்சையாக உத்தரவு பிறப்பித்திருப்பதால் மேற்படி திருக்கோவில் செயல் அதிகாரியிடம் விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது என அறிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தட்டுக்காணிக்கை தொடர்பாக அதிகமான விவாதங்கள் மற்றும் போராட்டங்கள் நடைபெறும் என இந்து அமைப்புகள் கூறி வந்த நிலையில் இதுகுறித்து இந்த உத்தரவை திரும்ப பெற்றிருக்கிறது இந்து அறநிலையத்துறை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.